ஒவ்வொரு டீலர்லையும் விற்பனைங்கிறது தனி, இன்சூரன்ஸ் பேசி எடுக்கிறதுங்கிறது தனி பிரிவா இருப்பாங்க, சர்வீஸ் பார்க்கறதுங்கிறது தனி பிரிவா இருப்பாங்க. நீங்க சர்வீஸ் பிரிவுல போய் நீங்க இன்சூரன்ஸை கொடுக்கும்போது அவங்க எல்லாத்தையும் அப்ளை பண்ணி தான் அதை பண்ண போறாங்க. அது இன்சூரன்ஸ் பிரிவுல இருக்கிறவங்க உங்களுக்கு வந்து ஒரு உதவி செய்வாங்களா அப்படின்னா ஒரு டீலர் டு டீலர் மாறும். இப்போ டீலர்கிட்ட நீங்க பாலிசி எடுக்கும்போது ஒரு ஆப்ஷன் உங்களுக்கு வந்து குறைவான ஆப்ஷன் தான் இருக்கும், அவங்களோட தொடர்பு குறைவாக தான் இருக்கும். இதே நீங்க வந்து முகவர்கள்ட்ட பாலிசி எடுக்கும்போது பல்வேறு கம்பெனிகளோட அவங்க ஒப்பிட்டு உங்களுக்கு கொட்டேஷன் கொடுக்கும்போது என் நம்மளுடைய வாடிக்கையாளரே ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா புது கார் அவர் ஷோரூம்ல எடுக்கும்போது நில் டிப்ரிசியேஷன் ஒரு லட்சத்தி சில ரூபா கொட்டேஷன் வந்திருந்தது. அதே நம்மளுடைய வாடிக்கையாளருக்கு வெறும் ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாயில அனைத்து கவரேஜுகளும் கொடுத்து நம்மளால போட்டு கொடுக்க முடிஞ்சுச்சு. அதனால டீலர்கிட்ட எடுக்கிறதா ஆஹ் நம்ம வந்து தனி முகவர்கிட்ட எடுக்கிறதா அப்படின்னா அது நம்மளுடைய சொந்த விருப்பம் தான். ஆனா கிளைம்ல இதுக்கு அதுக்கு வித்தியாசம் இருக்கா அப்படின்னா கண்டிப்பா எந்த ஒரு வித்தியாசமும் கிடையாது. கூடுதலா ஒரே ஒரு தகவல் மட்டும் என்ன அப்படின்னா, டீலர்கிட்ட எடுத்தாலும் தனி முகவர்கிட்ட எடுத்தாலும் புதிதாக வாகனங்களுக்கு எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு வருஷத்துக்குள்ள இருக்க காரு அந்த மாதிரி எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த கேரேஜுக்கும் இல்ல அந்த கம்பெனிக்கும் நீங்க எடுக்கக்கூடிய இன்சூரன்ஸுக்கும் கேஷ்லெஸ் டைஎஃப் இருக்கா இதை பார்த்துக்கலாம். இந்த நம்ம எடுக்கக்கூடிய கம்பெனி இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு எவ்வளவு கேரேஜஸோட நம்ம பகுதிகளில் டைஎஃப் இருக்கு அப்படிங்கிற அந்த ஒப்பந்தத்தை நீங்க பார்த்துட்டு எடுத்தீங்கன்னா எந்த ஒரு எண்ணங்கள் தோன்றாது. எங்க பாலிசி எடுத்தாலும் உங்களுக்கு அதனால ஒரு பாதிப்பு இல்லை. கிளைமை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே ஒரே மாதிரியான நடைமுறை தான்.
தொடர்ச்சியான தகவல்களை அறிய Friends Motors யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கமெண்ட்ல முழுமையான தகவலை அறியணும்னாக்கா உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரை வந்து பதிவிடுங்க. அதுல உங்களுடைய முழு பிடிஎஃபையும் இதுக்கு உண்டான தகவலை நம்ம கொடுத்துருவோம்.
உங்கள் வாகனம் எங்கள் பாதுகாப்பு. மற்றும் ஒரு பதிவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி.